கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபரக்ஷாரபக்ஷதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர விக்னேஸ்வர பாதபங்கஜம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ். தினம் தினம் பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவல் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பையனுக்கு வேலை வாய்ப்பு, அவங்க குடும்பத்தில் யாருமே கிடையாது, அவங்களும் அவங்க அம்மா மட்டும்தான். பட் வேலை அவங்க சரியாகவே இல்லை. ரொம்ப தவிச்சு போய், சார் வேலை வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது, நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்க்குறேன். அந்த ஜாதகத்தில் என்ன குறை இருக்குன்னா, இப்போ இருக்கக்கூடிய தசாபுக்திக்கு அந்த வேலை வாய்ப்புக்கு உண்டான பாவங்களில் எங்கே போனாலும் ஒரு 5 மாதம் 6 மாதம் இருக்குது, அதுக்கப்புறம் வேலையை மாற்றி விடுறாரு. அவங்க அம்மா சொல்கிறாங்க, சார் இவருடைய சம்பாத்தியத்தை மட்டும் வச்சு எனக்கு ஒரே ஒரு புள்ள, வேறு கணவர் யாரும் கிடையாது, இவருடைய சம்பாதியம் வீட்டு வாடகை சாப்பாடு எல்லாமே எனக்கும் முடியல, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நாளைக்கு இவனுக்கு கல்யாணம்னா நான் என்ன பண்ணுவேன் சார் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தான். ஸோ அந்த ஜாதகத்தில் சில பிராயச்சித்தங்கள் நான் சொல்லி அந்த பிராயஸ்தத்தில் பெரும் மாற்றத்தை கிடச்சிது. அது என்ன பிராயஸ்தம் அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆன்மீக தகவல் நம்ம பிரத்யேகமாக பார்க்க போகிறோம். இது உத்தியோகத்துக்குண்டான பிராயச்சித்தம். சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் இதோ நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய நாள் பஞ்சாங்க குறிப்புகளில் இதோ 6/8/2025 தட்சிணாயனம் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 21ஆம் திருநாள் புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பிற்பகல் 1:43 வரை மூலம், பின்பு பூராடம். இன்றைய திதி பிற்பகல் 2:09 வரை துவாதசி, பின்பு திரையோதசி. இன்றைய தினத்தில் பிரதோஷம். சந்திராஷ்டம நட்சத்திரம் கிருத்திகை பிற்பகல் 1:43 வரை, பின்பு ரோகிணி. ரிஷபராசிக்கு இன்றைய தினத்தில் சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்னைக்கு நாள் வந்து பார்த்துட்டோம்னா பிரதோஷ நன்னாள். இந்த பிரதோஷ நன்னாள் ரொம்ப விசேஷகரமான நாள். அதாவது சிவபெருமானை வணங்குறதுக்கு உண்டான அற்புதமான நாள். வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமை ஆளெண்ணெய் கொண்டாய், ஊற்றாகி உள்ளே ஒளிந்தாய் போற்றி, ஒவ்வாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்க நால்வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றின்னு சிவபெருமானை பிரார்த்தனை செய்யக்கூடிய அற்புதமான திருநட்சத்திரம் இன்றைய நட்சத்திரம். இன்றைய நாள் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கு. இன்னைக்கு ராசி பலன் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் யாருக்கு உகந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு உகந்தது. ஆஞ்சநேயரை மனசார பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஒரு காரியத்தை நம்ம நினச்சிட்டு ஆஞ்சநேயர்கிட்ட வேண்டினா போதும், அந்த காரியத்தை சற்றென்று அனுகிரகம் செய்யக்கூடிய அற்புத அற்புத சக்தி. ஆஞ்சநேயர் நம்ம சுற்றி வந்தோன்னா அந்த விஷயம் நம்மளை சுற்றி வர ஆரம்பிச்சிடும், நாம் அதை சுற்றி வர வேண்டாம். அவ்வளோ சிறப்புகள் ஆஞ்சநேயருக்கு உண்டு. சரி, இன்றைய தினத்தில் நம்ம வந்து ராசி பலன், Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இதோ நாம பார்ப்போம். மேஷ ராசி நண்பர்களுக்கு ஒரு காரியத்தை எடுத்து அந்த காரியத்தில் ஜெயிக்காம விடுறதில்லை. பார்ப்போம், நானும் எத்தனையோ கஷ்டப்பட்டுட்டேன் சார், 1 2 இல்லை, பல விதத்தில் நான் வந்து சிரமப்பட்டேன், ஜெயிச்சாகணும் சார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றம் முன்னேற்றம் தரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. நல்ல உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கூடி வரும். சில பிரச்சனைகள்லாம் பார்த்துட்டேன்னா ஒரு 4-5 நாளாக ஃபேஸ் பண்ணி ஐயோ பயமாக இருக்குது, இனி அப்படிலாம் வரக்கூடாது அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவாக இருப்பேன். நமக்கே தெரிஞ்சிடும், நாள் நன்னா இல்லையா பேசப்படாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பேன். சூழ்நிலை சரியில்லையா பேசப்படாது அப்படிங்கிறத தெளிவாக இருப்பீங்க. ஒவ்வொரு விஷயங்களையும் தாண்டி தாண்டி போட்டியில் ஜெயிச்சு ஜெயிச்சு வரும்பொழுது, பல தடவை அடிபடும் பொழுது ஏதாவது வகையில் நம்மளுக்கு மாற்றம் கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு சிந்தனைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மாற்றங்கள் கிடைச்சிரும், கவலைப்பட வேண்டாம். இன்றைய தினத்தில் பேச்சில் கவனம் தேவை. அதே சமயத்தில் பண விவகாரங்களில் கவனம் தேவை. அவசரப்பட்டு எந்த காரியத்தையும் ஈடுபடுறதை தவிர்த்து கொள்வது நல்லது. நல்லோர்களது நட்புக்கு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் ஒன்று. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடுங்க. ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. சில விஷயங்கள்ல நம்ம வந்து கவனித்து தான் செயல்பட வேண்டும். ஏன்னா யதார்த்தமாக இருந்துவிட்டோம்னா போச்சு. சந்திராஷ்டம தினத்தன்னைக்கு ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்ம எப்போ நம்ம முன்னெடுத்தோம்னா அதில் சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நம்ம வந்து பழகிட்டோம், ஐயோ ஏதாவது அதாயிடுமோ இதாயிடுமோ அப்படின்னு பழகிட்டோம். அதனால் எதுவுமே பயப்பட வேண்டாம். பிரயாணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. நமக்கு தெரிஞ்சுக்கணும், ஓ இது நம்மளை நோக்கி வருது, இப்போ ரொம்ப பேசாமல் இருக்கிறது தான் பெஸ்ட்டு சொல்லுவாங்க. ஆனாலும் சார் நீங்கள்லாம் சொல்கிறீங்க, ஏதாவது ஒரு வகையில் டென்ஷன் ஆக்கி விட்டுறதே அதுதானே பயமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். அன்றைக்கி பிள்ளையார வேண்டின்றல்னா போதும், சந்திராஷ்டமம் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் பாதிப்பு கிடையாது. பிள்ளையார்ட்ட மனசார பிரார்த்தனை பண்ணுங்கோ, எல்லா காரியங்களும் உங்களுக்கு வெற்றி பெறும். இன்றைய தினம் இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது ரிஷபராசி நண்பர்களே. மிதுன ராசி நேயர்களுக்கு நினைச்சதை நடத்தக்கூடிய அற்புதமான தினம் என்ற தினம். திருமண காரியம் கைகூடும், பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும். குழந்தை வரம் எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. பார்ட்னர்ஷிப்பில் நல்ல ஒற்றுமைகள் கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். எது நல்லது எது கெட்டதுங்கிறத புரிஞ்சு தெரிஞ்சு நடந்து கொள்ளக்கூடிய அற்புதமான தினம். அதே மாதிரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் லாஜிஸ்டிக் சம்பந்தமான விஷயம் கைகூடி வரும். பண வரவுகள் பிறர் மூலமாக நமக்கு லாபத்தை தரும். ஒரு இடத்துல செலவு, ஒரு இடத்துல வரவு, அப்பாடா கடவுள் காப்பாற்றி விட்டார் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் உங்களுக்குள்ள கூடி வரும். ரொம்ப வயசானவர்கள் யாரும் எனக்கு இல்லை, நான் வந்து எல்டர்ஸ் ஹோமில் தான் இருந்துட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு கை கால்லாம் வேதனைக்கிறது, கை கால்லாம் முடியல. யாரோ ஒருத்தருடைய உதவி உங்களுக்கு தெய்வ நம்பிக்கையை கொடுக்கும். கடவுள் இருக்காருப்பா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். மிதுனராசி நண்பர்கள், குழந்தைகள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் வருவாங்க. என்னால் முடியல, எனக்கு ஞாபக சக்தியே வரமாட்டேங்குதுன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட ஞாபக சக்தி கூடி வந்துடும். இன்றைய தினத்தில் சரஸ்வதி அம்பாளுடைய வழிபாடும் அயக்ரீவர் வழிபாடும் நல்ல பலன்களை தரக்கூடிய அற்புதமான வழிபாடாக அமையும் மிதுனராசி நேயர்களே. கடகராசி அன்பர்களுக்கு வைராக்கியம் ஜாஸ்தி. ஒரு விஷயத்துல நம்ம எடுத்தோம்னா ஜெயித்தாகணும் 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 ஜெயித்தாகணுங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கு. பாருங்க, ரெண்டனும் ஒன்று, நீங்கள் வந்து இன்னைக்கு நிறைய யோகம் இருக்கு, நான் வந்து சக்ஸஸ் ஆகிறேன்னு நினைச்சீங்கன்னா உங்கள் எண்ணம் போல அத்தனையும் மாறும். என்னங்க அது பண்ணுறது வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி பழசை பற்றி பேசுனீங்கன்னா எல்லாமே பழசாக இருக்கும், எல்லாமே பாதிப்புக்குள்ளானதாக இருக்கும். அப்போ நீங்கள் எந்த க்யூவில் நிற்கிறீங்க? உங்களுக்கு நல்ல அமைப்புகள் உண்டு. இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்தினால் வெற்றிகள் கூடி வரும். இன்றைய தினமும் உங்களுக்கு ராஜயோகம் தரக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. ஆரோக்கியத்தில் மட்டும் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். வயசானவர்கள், பாட்டி தாத்தா அவர்களுடைய உடல் உபாதைகள் இருந்தால் அதற்குண்டான சரியான மருத்துவம் பார்க்கறது நல்லது. பூர்வீக சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும். கடனுக்காக கடன் வாங்குறது தவிர்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கடனை சீக்கிரமாக முடிக்கிறது நல்லது. இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு விசேஷ பலன்களை தரும் அற்புத வழிபாடு. சிம்மராசி நேயர்களே, உற்றார் உறவினர் துணை நிற்பார்கள், நல்லவர்கள் கூடி வருவார்கள். சில விஷயங்கள்ல அவசரப்பட்டுட்டோமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வரும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே போன்று புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல சூழ்நிலைகள் மாறி வரக்கூடியதாக இருக்கும். பண விவகாரங்கள், ஏதேனும் கடன்கள் இருந்தால் உடனே அடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஆரோக்கியம் சரியாகுமா? சரி ஆயின்னு இருக்கு, ஆனால் பட்ட இடத்துல படும்போது தான் பாதிப்புகள். ரொம்ப கவனமாக இருக்கணும். சிம்மராசி நண்பர்கள், இன்றைய தினத்துல கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு, கவலைப்பட வேண்டாம். ஆனால் திருமண விஷயங்கள்ல இந்த பேச்சு முடியிற வரைக்கும், நிச்சயதார்த்தம் பேச்சு இந்த மாதிரி முடியிற வரைக்கும் மற்றவர்கள்ட்ட டக டக டகன்னு சொல்றதை தவிர்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. கணவர் மனைவியுடைய ஆரோக்கியத்திலையும் மனைவி கணவருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். இன்றைய தினத்துல பிள்ளையார் வழிபாடு வெற்றி வழிபாடாக அமையும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல பலன்கள் உண்டு. யாரும் நம்மளை ஏமாற்றப்படாது. சில பேர் பார்த்துட்டேன்னா நீங்கள் ஜோப்லேருந்து காசு எடுக்கும்போது இப்படி ஜோப்லேருந்து காசு எடுக்கிறீங்க, அப்படியே ஜோப்பையே பார்த்துட்டு இருப்பா, காசையே பார்த்துட்டு இருப்பா. அதுக்கு தகுந்தாப்புல நம்மளுடைய பிரச்சனைகளை எடுத்து சொல்லுவா, அதுக்கு தகுந்தாப்புல சில விஷயங்கள் எடுத்து சொல்லுவா. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் நம்ம எடுத்து கொடுத்துடவும் கூடாது. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், அவசிய பிரயாணம் வந்தால் போல உங்களுக்கு சக்ஸஸாக மாறும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் நீங்கள் ஏதாவது விளையாட்டு சம்பந்தமான துறைகள் இருக்கிறவாளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கூடி வரும். இன்றைய தினத்தில் பார்த்துட்டிங்கன்னா நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கணும். தாயார் வழி சொத்து உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம், இதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனை, இதெல்லாம் அடைச்சிட்டேன்னா ஒரு நிம்மதி வரும்னு சொன்ன விஷயங்கள்லாம் மாறிடும். வீடு லோனு, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது போன்ற விஷயமெல்லாம் உங்களுக்கு வெற்றி சக்ஸஸாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தில் கன்னிராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டு அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு, ராகவேந்திர வழிபாடு வெற்றி வழிபாடாக அமையும். துளாராசி நண்பர்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துல நம்ம பேசும் பொழுது நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒருத்தரை பற்றி பேசும்போது திரும்பி பார்த்தா அவ நின்றுட்டு இருப்பா, ஐயோ பேசியிருக்கவே கூடாது, ஐயோ பேசிவிட்டோமே, அப்போது இல்லை சார் நான் என்ன சொல்ல வந்தேன், நான் இப்படி சொல்ல வரல அப்படி சொல்ல வந்தேன், அந்த மாதிரி மாற்றி பேசுகிறத தவிர்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. தம்பி தங்கைகளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாள். வேலை வாய்ப்பு எதிர்பார்த்தவாளுக்கு வேலை வாய்ப்பு கூடி வரும். நல்ல ஒரு நபர் யாராவது ஒருத்தர் ஃப்ரெண்டு கிடைச்சா போதும், நான் அவர் கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணி லைஃப்பில் டெவலப் ஆவேன்னு நினச்சிட்டு இருக்கிறவாளுக்கு அருமையாக எக்ஸ்போர்ட் இம்போர்ட் லாஜிஸ்டிக் சம்மந்தமான விஷயம் உங்களுக்கு கைகூடி வரும். பல நாள் தடைபெற்ற காரியம் ஒரு மாறுதலுக்கு உண்டாகி கொடுக்கும். வேலை வாய்ப்பை டக்குன்னு மாறிடப்படாது, கவனம் என்பது தேவை. அப்புறம் வேலை இல்லாமல் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூட எதிர்காலத்தில் வரலாம். குழந்தைகள் மூலமாக பெரியவங்களுக்கும் பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய நல்ல தினம். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை என்பது தேவை. இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் குபேரர் வழிபாடு, வெற்றி வழிபாடுங்க. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு வீடு, இடம், பொருள், வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம், தாயார் வழியில நல்ல செய்திகள் தேடி வர கூடி வர அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. திருமண காரியங்கள் கைகூடி வரும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் விஷயம் உங்களுக்கு ஒத்து வரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பேன். யாராவது ஏதாவது குடும்பத்தில் ஏதாவது சொல்லிட்டா என்ன போய் எப்படி சொல்லலாம், சரி என்னை பார்த்தா இப்படி தோன்றதா, நான் இவங்களுக்கு ஏதாவது துரோகம் பண்ணியிருக்கேனா, நல்லது தானே பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவள் நினச்சிட்டு இருப்பேன். நைட்டு தூக்கம் வராது. நல்லோர் மனிதர்கள் நட்பு உங்களுக்கு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். கேமராமேனாக இருந்துட்டு இருக்கிறவா, சினிமாவில் கொரியோகிராஃபராக இருந்துட்டு இருக்கா, சினிமாட்டிக்கில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, வெப் டெவலப்பராக இருந்துட்டு இருக்கிறவங்க, சேல்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஃபுட்டு சம்மந்தமாக, கேட்ரிங் சம்மந்தமாக, பேஸ்ட்டு சம்மந்தமாக, ப்ரஷ்ஷு சம்மந்தமாக, அதே சமயத்தில் தினம் உபயோகிக்கக்கூடிய பொருட்களை விற்பனை செய்து கொண்டிருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள், நல்ல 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 முயற்சிக்கு நல்ல நல்ல சூழ்நிலைகள் மாறி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, அமோக பலன்களை தரும் அற்புத வழிபாடு.
தனுசு ராசி நேயர்களே, இன்றைய தினத்துல எப்பவுமே அவசியம் அனாவசியம்னு ரெண்டு சொல்லுவாங்க. இது இப்போ அவசியமானு கேட்பாங்க பெரியவங்க. அனாவசியம்னா வேண்டாமேன்னுவாங்க. நாளைக்குனா 4 ரூபா, இன்னைக்குனா 10 ரூபா, அப்போது நாளைக்கே பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே அவசரப்படக்கூடாது. அவசரப்பட்டால் போச்சு, எல்லா காரியமும் கொலாப்ஸ் தான். இன்றைய தினத்தில் நிதானமாக செயல்படுங்க. இரவு நேர பிரயாணங்கள் வேண்டாம். புது புது ஐடியா அந்த காரியம் நடக்கிற வரைக்கும் அப்படியே சுத்தமாக யார்ட்டையும் சொல்லப்படாது. ரகசியமாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. தனுசு ராசி நண்பர்களுக்கு சில விஷயங்களை மறைத்து வைக்க முடியாது. அதான் உங்ககிட்ட மட்டும் சொல்கிற யார்ட்டையும் அது போய் அப்படியே ரகசியமாக பறந்து வந்து செல்ஃபோன் வாங்குறது, கம்ப்யூட்டர் வாங்குறது, தொழிலுக்கு இடம் தேடுறது போன்ற விஷயங்கள் கச்சிதமாக உங்களுக்கு நடக்கும். இடையூறாக இருந்தவங்க உங்களை விட்டு விலகி போவாங்க. தம்பி தம்பியோட ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. இன்றைய தினத்தில் பொருள் இங்கே வச்சுட்டு எங்கேயோ தேடிட்டு இருப்பேன். இங்கே தான் வச்ச செல்ஃபோன் மறந்துட்டேன், சார்ஜர் அங்கே வச்சுட்டு வந்துட்டேன், அனாவசியமாக இன்றைக்கி பிரயாணம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, இங்கே போயிட்டு அங்கே போயிட்டு குழப்பம், ஒரே குழப்பம். இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெளிவு வரும். தனுசு ராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடுங்க. மகர ராசி நண்பர்களுக்கு பணவரவுகள் கூடி வரும். குரூப் ஆஃப் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அமோக வெற்றி. டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமாக, லாஜிஸ்டிக் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சில விஷயங்களில் எழுத்துப்பூர்வமாக வச்சுக்கிறது நல்லது. கடன் கொடுக்கறேல் வாங்குறே அது எழுத்துப்பூர்வமாக இருக்கணும். அதே போன்று பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் ஏதேனும் யாராவது ஒரு வார்த்தை சொல்கிற அளவுக்கு வச்சுக்கவே கூடாது. அது கடன் விவகாரமாக இருந்தாலும் சரி, உதவியாக இருந்தாலும் சரி, எப்பவுமே திருப்பி பண்ணிக்கிறது நல்லது. சிறு சிறு பிரச்சனைகளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ரொம்ப அழகாக ஃபேஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ரொம்ப பெருசாக மனசில் போட்டு குழப்பிக்கொள்ளக்கூடாது. நிறைய விஷயங்களை மனதில் போட்டு வச்சுக்கப்படாது. யார்ட்டையாவது சொல்லிட்டா கூட தப்பு கிடையாது. அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அது ஒரு பெரிய நோயாக மாறும். மருத்துவரை சந்திக்கிறது, அதேமாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, தொழிலுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, இது போன்ற விஷயங்கள்லாம் இன்றைய தினத்தில் உண்டு. இன்னைக்கு பண விரயமும் உண்டு, பிரயாணத்தின் மூலமாக லாபமும் உண்டு. ரெண்டுமே இன்றைய தினத்தில் மகர ராசி நண்பர்களுக்கு உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா பிள்ளையார் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி தரும் அற்புத வழிபாடு மகர ராசி நண்பர்களே. கும்பராசி நேயர்களுக்கு சில விஷயம் நம்ம பேசும்பொழுது, சார் நீங்கள் அன்றைக்கி சொன்னேன்ல அது அப்படியே நடந்தது அப்படின்னு சொல்லுவா. அது கும்பராசிக்காரங்க, நான் என்னம்மா, நான் என்ன அஸ்ட்ராலஜியா பார்க்க, இல்லை இல்லை நீங்கள் சொன்னது நடந்தது, ஆச்சரியமாக நீங்களே பார்ப்பேன், நான் சொன்னது நடந்ததா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுவேன். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் மகிழ்ச்சி கூடி வரும், நல்லது நடக்கும். ஆனால் எல்லாருக்கும் ஏதோ இல்லாத மாதிரியே ஒரு எண்ணங்கள் இருக்கும். விஸ்டம், ஞானம் பிறந்துடும். நிறைய விஷயங்களில் பார்த்துட்டோம்னா எல்லாரும் வேற விதமாக யோசிப்பீங்க, நீங்கள் அப்படியே வேற ஆங்கிளில் யோசிப்பீங்க. இந்த மாதிரி இன்றைய தினத்தில் வித்தியாசமாக சிந்தனை செய்து அந்த சிந்தனையை மற்றவர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ளும் பொழுது புரிந்தவர்கள் உங்கள் கூட பிரயாணம் பண்ணுவாங்க, புரியாதவங்க உங்களை விட்டு விலகிடுவாங்க. இன்றைய தினத்தில் இப்படி தான் ஒரு விஷயத்தில் நல்ல பதவி, பேர், புகழ், அந்தஸ்து, எதிர்பாராத ஒரு நல்ல விஷயங்கள் இன்றைய தினத்தில் நடக்கும்.
நிறைய நட்புகள், அந்த நட்புகள் மூலமான முன்னேற்றங்கள் உண்டு. இன்னொருத்தரை பார்த்து நம்ம கோடு போட்டுக்கக்கூடாது. அவள் எப்படி வேணா இருந்துக்கிட்டும், நம்ம இப்படி தான் இருக்க போகிறோங்கிறதுல தெள்ள தெளிவாக இருக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இரும்பு, ஊசி, அதே மாதிரி பாத்திரம் சம்பந்தமாக, நகை கடை சம்பந்தமாக, வாட்சு சம்பந்தமான கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அமோகமான பலன்கள் கூடி வரும். மெடிக்கல் ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. இன்றைய தினத்துல கும்பராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் குபேர வழிபாடு, வெற்றி வழிபாடுங்க. மீனராசி நண்பர்களே, நிறைய பிரச்சனைகள் பார்த்துன்னு வந்தாச்சு. இனியெல்லாம் சும்மா கிடையாது. ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கணும். பழக்கமாயிடுச்சு. சின்னதுலேருந்து ப்ராப்ளத்தையே பார்த்து இப்பவும் போய் மாட்டிப்பேன்னா அதெல்லாம் கிடையாது. இப்போ தெளிவாக இருப்பேன். என்ன மனசில் சில நேரங்கள் அந்த பாசம் நேசம் அப்படி ஒட்டின்னு இருக்கு, அதுலேருந்து தள்ளி நின்னா எல்லாமே சரியா இப்படி சொல்லுவேன். கொஞ்ச நாளில் திருப்பி ஒற்றுமையாக இருப்பேன், கொஞ்ச நாளில் தெளிவாக இருப்பேன், ஒற்றுமையாக இருப்பேன். இப்படி பல குழப்பங்கள் வரும். ஆர்னமெண்ட் சம்மந்தமான அந்த ஆர்டிஃபிஷியல் ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதாவது தங்கம் கிடையாது, தங்கம் மாதிரியே இருந்துன்னு இருக்கும், 1 கிராம் தங்கம் அந்த மாதிரி கடை வச்சுன்னு இருக்கிறவங்க. அதே போன்று பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவங்க, கார் ஏஜென்சி, கேஸ் ஏஜென்சி எடுத்து நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு அருமையான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தரும். சில விஷயங்களில் பார்த்துட்டேன்னா நிறைய ஞானம் பிறக்கும். அடுத்த பிறவி, முன்பிறவி, இது போன்ற நபர்கள்ட்ட உட்காந்து பேசின்னு இருப்பேன். அதற்குண்டான நம்பிக்கையான ஆட்களை இன்றைய தினத்தில் சந்திப்பீங்க. இதெல்லாம் ப்ரீவியஸ் பர்த்தோட ரிலேஷன் தான். நம்ம வந்து முன்ஜென்ம தொடர்புகள் தான் இவா வந்து நம்மக்கிட்ட இப்போ உட்காந்து பேசின்னு இருக்கா அப்படிங்கிறத உணரக்கூடிய அளவுக்கு இன்றைய தினத்தில் பல விஷயங்கள் நடக்கும். தொழில் ரீதியான லாப நஷ்ட கணக்குகளை அப்பப்போ இன்றைய தினத்தில் போட்டு யோசிச்சு மனசில் சிந்திக்கக்கூடிய நாள். மீனராசிக்கு வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால் சிவ வழிபாடு மகத்துவமான வழிபாடு. Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவலில் வேலை வாய்ப்புக்காக ஒருத்தர் கேட்டிருந்தா அதற்குண்டான விஷயம் சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு சிங்கிள் பேரண்ட், அம்மா மட்டும்தான் இருக்கா, அவர் தான் வாடகை கொடுக்கணும், என்ன பண்ணணும்னு தெரியல. அப்போ அவர் என்னை கேட்கும் பொழுது நான் சொன்ன வழிபாடு, அவங்க ஜாதகம் பார்க்கும்போது தசாபுத்தியில் அமைப்பு இல்லை, இருந்தாலும் நான் வந்து ஒரு நம்பிக்கையோடு இதை வேண்டிக்கோங்க, நிச்சயமாக நல்ல பலன்கள் கூடி வரும்னு சொன்னேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பழனி முருகனை பிரார்த்தனை பண்ண சொன்னேன். பழனி முருகர் யார் அப்படின்னு பார்த்துட்டேன்னா எதுவுமே இல்லை, எனக்குன்னு தனி உலகம், எனக்குன்னு தனி பக்தர்கள்னு ஆண்டியாக நின்ற பெருமான். அந்த ஆண்டியாக நின்ற பெருமான்கிட்ட இப்போ என்கிட்ட ஒன்றுமே கிடையாது, வேலையே இல்லை, நீ தான் எனக்கு பொறுப்பு, நீ தான் என்னை காப்பாற்றணும் முருகா அப்படின்னு வேண்டிக்கோங்க அப்படின்னு மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. தினந்தோறும் விளக்கேற்றுங்க, அவர் காலை பிடிச்சுக்கோங்க, தினந்தோறும் விளக்கேற்றுங்க. டெய்லி 3 டைம் வீட்டில் விளக்கேற்றுங்க முருகனை, பழனி முருகனை மனசுல வேண்டிக்கோங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி பழனி முருகனை தினந்தோறும் மனசுல வேண்டி ஏத்துறா. பழனி முருகன் படம் இல்லை, ஆனால் முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி பழனி முருகா தண்டாயுதபாணின்னு மனசுல வேண்டிக்கும். இழப்பதற்கு ஒன்றும் கிடையாது, நீ தான் இருக்க, நீ தான் என்னை காப்பாற்றணும், உன்னுடைய துணையோட தான் நான் ஜெயிக்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும் கிடைக்கணும் கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கும். நிச்சயமாக இருக்கணும். ஆனால் வேலை கிடைச்சதுக்கப்புறம் திருப்பி 5 மாசத்துல மாற்றக்கூடாது தம்பி அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரின்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி பண்ணியிருந்தார். அவருக்கு அற்புதமான பலன். தினந்தோறும் வீட்டில் விளக்கேற்றுறது தண்டாயுதபாணியை மனசில் நினச்சிட்டு விளக்கேற்றினார். அற்புதமான மாற்றம், அற்புதமான பலன்கள் கிடச்சிது. அது பிறகு கோயிலில் அபிஷேகத்துக்கு சார் எப்படி சார் புக் பண்ணணும் எப்படி எப்படின்னு கேட்டால் நான் சொன்னேன். கோயிலுக்கு போய் அபிஷேகம், பழனியில் போய் அபிஷேகம் பண்ணிட்டு வந்தார். இந்த மாதிரி பழனி முருகனை வேண்டுங்க, நிச்சயம் நீங்கள் நினச்சது நடக்கும். முடிஞ்சதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுங்க, நல்ல மாற்றங்கள் கூடி வரும். உத்தியோக விஷயத்துக்காக நம்மளுடைய வரக்கூடிய 12, 13, 14 மந்திராலயம் ஸ்ரீசைலம் போகிறோம். காசி யாத்திரை அடுத்தது இருந்துட்டு இருக்கு, ஆறுபடை வீடு இருந்துட்டு இருக்கு. இதை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியணும், என்னுடைய வெளிநாடு மலேசியா பிரயாணத்தை பற்றியும் தெரியணும்னு நினைக்கிறவா என்னோட இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணிக்கோங்க, முருகாசிஸ். அது மட்டும் இல்லாத ப்ராடக்ட்ஸுக்கு 9790991004, குயிக்காக அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதுக்கு 9952306111 வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ்.